Welcome to Kalanjiyam family. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா சேனக்கிழங்கு கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கல்யாண வீட்டு ஸ்டைலில் சேனக்கிழங்கு கட்லெட். பட் வந்து இது எங்கள் வீட்டு ஸ்டைலில் நாங்கள் எப்படி பண்ணுறோமோ பண்ணி காட்டிடுறோம் உங்களுக்கு. இதுக்கு முதல்ல தேவையானது பார்த்துக்கலாம். சேனக்கிழங்கு எடுத்து இந்த அளவுக்கு க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து அரைக்கிறதுக்கு கடல் பாசி, சோம்பு, பட்டை, ஸ்டார் ஆனஸ், இந்த பூ ஒன்று வச்சுக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் அரைக்கிறதுக்கு. இது வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு க தாளிச்சிட்டு இது போட்டுக்கோங்க. தக்காளி ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கருகாப்பிலை. வாங்க எல்லாம் வறுத்துடலாம். இப்போது கட்லெட்டுக்கு இப்போ சொல்கிற போது தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்கிற போது நான் வரமிளகா காரத்துக்கு போடுறதுக்கு மறந்துட்டேன். இப்போ அதை ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுடலாம் பாருங்க. வரமிளகா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இந்த இதுக்கெல்லாம் பட்டை, சோ இது சோம்பு, கடல் பாசி ரெண்டு போட்டதுக்கப்புறம் ஒரு தேங்காய் வாங்கி நீ எடுத்து அரைச்சிடலாம். இது வறுத்தது போதும், அரைச்சிடலாம். வாங்க இப்போ சேனக்கிழங்கு கட்லெட்டுக்கு சேனக்கிழங்கு எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். அப்படியே பொரிச்சு எடுத்துடலாம் பாருங்க. போ எண்ணெயில் போடுறோம் பாருங்க. க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற சேனக்கிழங்க எண்ணெயில் போட்டு இது நல்லா பொரியணுங்கிறது இல்லை, சும்மா ஒரு கலர் மாறினா மட்டும் போதும். வாங்க சேனக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இது எடுத்து டிஷ்யூ வச்ச அதில் ட்ரைன் பண்ணிக்கலாம் பாருங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இன்னும் இருக்கிறது எல்லாத்தையுமே அந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா என்னங்கிறத சொல்கிறேன் நான். கட்லெட்டுக்கு வந்து அரைச்செல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம இப்போ தாளிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இதுக்கு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஆனால் பாருங்க, க எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுடலாம். கடுகு வெடித்து வந்தோடனே கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம்.
அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த கடல் பாசியில் இருக்குது, அதை போட்டுக்கலாம். சும்மா வெங்காயத்தை போட்டுங்க. கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகணும். வெங்காயமெல்லாம் கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. கலர் சேஞ்சஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணலாம். தக்காளி பண்ணணும், கட் பண்ணி வச்சுருக்குது. ஸோ இப்போ கருகாப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். கருகாப்பிலை போடுறத எப்பவுமே கையில் எடுத்து கிள்ளி போடுங்க. கையில் இப்படி கிள்ளி போட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா அதோட ஃப்ளேவர் நல்லா வரும் உங்களுக்கு. எப்பவுமே முழு இலையாக போடுறத விட கட் பண்ணி போடுறத விட இப்படி கையில் பண்ணி போட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா இன்னும் ஃப்ளேவர் வந்து என்ஹான்ஸ்டாக வரும். வெங்காயம் வந்து நான் ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. அப்போ இப்போ தக்காளி கூட சேர்த்திக்கோங்க. இது நல்லா வணங்கட்டும். பாருங்க, நல்லா அப்படியே சுருளை வ வணங்கி வந்துட்டு இருக்குது. இன்னும் இப்போ இப்போ வந்து அந்த அரைச்சி வச்சதை ஊற்றிடலாம். இதில் வந்து தேங்காய், பட்டை, சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறோம். நம்ம வருத்தம் இல்லையா, வறுத்து அரைச்சது இது பாருங்க. இதில் சேர்த்திடணும். இது அப்படியே நல்லா சுருளை வந் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம சேனக்கிழங்குள்ள போடுவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு காரமெல்லாம் வந்து இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்குங்க. உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. காரம் போடுறது எல்லாமே உங்கள் டேஸ்ட்டுக்கு போட்டுக்கோங்க. இது வந்து என்னோட டேஸ்ட்டுக்கு நான் போட்டிருக்கிறேன். எங்களோட காரம் உப்புக்கு தகுந்த மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன். பாருங்க, நல்லா இந்த நமக்கு இது மசாலா அரைச்சி வச்சுருந்தது நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சேனக்கிழங்கு அதில் போட்டுக்கிறோம். ம் பாருங்க, இது நல்லா உள்ளே கொட்டி கலக்கிடலாம். கலக்கி நல்லா கோட்டிங் ஆகி வந்துச்சுன்னு சொன்னோம்னா கல்யாண வீட்டு சேனக்கிழங்கு கட்லெட் ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. நல்லா இப்படி ட்ரை ஆகிற வரைக்கும் சுருள சுருள வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, கரெக்டாக ஆயிடுச்சு. பக்கமும் கரெக்டாக வந்துருச்சு. இனி ஆஃப் பண்ணிவிட்டு வேறு இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ம் கொத்தமல்லி போட்டுடலாம். கட் பண்ண கொத்தமல்லி. ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சேனக்கிழங்கு கல்யாண வீட்டு கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இது எங்கள் ஸ்டைலில். நீங்களும் இந்த மாதிரி இதே இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. Kovai kalanjiyam நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.